தமிழ்நாட்டோட பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராவில் என்ன நடந்துட்டு இருக்குது? அங்கே அரசியல் களம் ரொம்ப சூடாக இருக்குது. தற்போதைய சிஎம் chandrababu naidu முன்னாள் சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக ஒரு மாஸ்டர் வியூகத்தை வகுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஜெகன்மோகன் ரெட்டியை விரைவில் வந்து கைது செய்யலாம் அப்படிங்கிற பேச்சும் அடிப்படுது. ஸோ அங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது, இப்படி ஒவ்வொன்றையும் பார்ப்போம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு என்ன நடக்குது, அந்த கட்சிக்கு என்ன பிரச்சனை, இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியோட கூட்டணியில் இருந்தாலோ இல்லை அவங்களோட செயலுக்கு ஆதரவு தெரிவித்தாலோ அவங்களுக்கு தான் முதல் பிரச்சனை. பாஜகவை எதிர்க்கிற கட்சிகளுக்கு கூட பிரச்சனை லேட்டாக தான் வரும். ஆனால் அவங்களோட ஐக்கியமாகிற, அவங்களோட ஆதரவோட இயங்குகிற கட்சிகளுக்கு தான் முதல் பிரச்சனை. அதுக்கு ஒரு 3 கட்சியை நான் எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும். ஒரிசாவில் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தளம், ரெண்டாவது ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress, மூணாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. ஸோ அதிமுக என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம், நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். பிஜேபியோட கூட்டணியிலேருந்து அவங்க வெளியில் வந்தாலும் அதை மக்கள் நம்புகிற அளவுக்கு ஏடிஎம்கேயோட செயல்பாடு திருப்தியாக இல்லை அப்படிங்கிற காரணத்தாலேயே இந்த லோக்சபா எலெக்ஷனில் ஒரு எம்பி கூட ஏடிஎம்கே கிடைக்கல. ஸோ ஏடிஎம்கே நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு பிஜு ஜனதா தளம் அண்ட் YSR Congress அவங்களோட ஸ்டேட்டஸ் பார்ப்போம். பிஜு ஜனதா தளமும் சரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் சரி பிஜேபியோட கூட்டணியில் இல்லை. ஆனால் பிஜேபிக்கு அவங்க தார்மீக அடிப்படையில் ஆதரவு தெரிவித்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பிஜேபியோட கோபமான பார்வையோ ஈடியோ நம்ம பக்கம் திரும்பிடாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாஜக எந்த மசோதா கொண்டு வந்தாலும் அதுக்கு கண்மூடித்தனமாக ஆதரவு தெரிவித்தாங்க. அதில் சில சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கருத்து கூட இல்லை. என்ன மசோதா கொண்டு வந்தாலும் சப்போர்ட் பண்ணாங்க இந்த ரெண்டு கட்சியும், ஒரு எதிர்ப்பு கூட இல்லை. அதே நேரத்தில் பேரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியை நான் இன்னொரு உதாரணம் சொல்வேன். பிஜேபி என்ன கொண்டு வந்தாலும் அதில் இருக்க பிரச்சனையை லோக்சபாவில் சவுண்டாக பேசின ரெண்டு கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று யூபியில் இருக்க சமாஜ்வாதி பார்ட்டி, அகிலேஷ் யாதவோட லீடர்ஷிப்பில் இருக்க சமாஜ்வாதி பார்ட்டி. ஸோ இந்த ரெண்டு கட்சியும் பிஜேபியை கடுமையாக எதிர்த்தாங்க. அதனால தான் நடந்து முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷனில் DMK 40 out of 40 mass win வாங்கியிருக்கு தமிழ்நாட்டில். யூபியில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சமாஜ்வாதி கட்சி அவங்களே எதிர்பார்க்காத விக்டரியை கொடுத்துருக்காங்க யூபி மக்கள். இத்தனைக்கும் ராமர் கோயில் கட்டின அந்த தொகுதியில் பிஜேபி கேண்டிடேட் தோற்றுருக்காரு, சமாஜ்வாதி கேண்டிடேட் ஆல்சோ அவங்க தலித் கேண்டிடேட் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ பிஜேபியை எதிர்க்கும் பட்சத்தில் ஒரு கட்சிக்கு மக்கள் ஆதரவு இங்கே அதிகமாகிட்டே இருக்குது. பிஜேபியோட ஆதரவு நிலைப்பாட்டோடு இருக்கிற கட்சிகள் அப்படியே அழிஞ்சு போய்கிட்டே இருக்குது. ஸோ அதைத்தான் இங்கே பிஜு ஜனதா தளமும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸையும் நம்ம சொல்கிறோம். இந்த ஒரிசாலையும் சரி ஆந்திராலையும் சரி லோக்சபா எலெக்ஷனோட அசம்பிளி எலெக்ஷனும் சேர்ந்து நடந்துச்சு. ஸோ அசம்பிளி எலெக்ஷனில் 25 வருஷம் ஒரிசாவோட சிஎம்மாக இருந்திருக்காரு நவீன் பட்நாயக். பிஜு ஜனதா தளம் தலைவர் நவீன் பட்நாயக் கிட்டத்தட்ட 25 வருஷம் சிஎம்மாக இருந்திருக்காரு. ஆனால் இந்த முறை அவரை மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆந்திரா பார்த்தீங்கன்னா 175 தொகுதிகள் இருக்க ஆந்திராவில் 153 தொகுதிகளில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 2019 அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிச்சு பெரும்பான்மையாக ஆட்சியில் இருந்தார். ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்மாக இருந்தாங்க. அந்த கட்சிக்கு இப்போ மக்கள் கொடுத்துருக்க வரவேற்பு எப்படின்னா 175 தொகுதியில் வெறும் 11 தொகுதிகள் மட்டும்தான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மக்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, பாஜக என்ன செஞ்சாலும் நீ ஆதரிப்ப அப்படின்னா நாங்கள் பாஜகவே ஆதரிச்சுட்டு போகிறோம், நீங்கள் எதுக்கு இடையில நீங்கள் ஏன் சப்ஸ்டிடியூட், நாங்கள் டேரெக்டாக பிஜேபியோட டீல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் போகுது. நம்ம ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே தெரியுது. ஸோ அப்படி தான் ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கும் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியும் அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிருக்காங்க. இனி இந்த கட்சி மீண்டு வருமா அப்படிங்கிறதுலாம் கொஸ்டின் மார்க். இப்போ பிஜு ஜனதா தளம் அந்த கட்சியை ஸ்டாப் பண்ணிட்டு வெறும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை மட்டும் பார்ப்போம். ஜெகன்மோகன் ரெட்டிகிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவர் கிடையாது, ஒரு பழக்கப்பட்ட அரசியல்வாதியும் கிடையாது. தெலுங்கானாவும் ஆந்திராவும் ஒரே மாநிலமாக இருந்தப்போ காங்கிரஸோட தலைவராகவும் ஆந்திராவோட சிஎம்மாவும் இருந்த ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி மக்களோட செல்வாக்கு அதிகம் இருந்த ஒரு தலைவர். அவர் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைகிறார். அப்போ அவரோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்க யாத்திரை போகணும் அப்படிங்கிறது தான் ஜெகன்மோகன் ரெட்டியோட விருப்பமாக இருந்துச்சு. பட் அன்னைக்கு காங்கிரஸோட தலைமை வந்து அதற்கு ஒத்துக்கலை. ஸோ அதையும் மீறி இவர் என்ன பண்ணார், பாத யாத்திரை போய் அன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிட்டவங்களோட குடும்பத்தினரை வந்து சந்தித்து ஒரு மக்கள் ஆதரவை ஜெகன்மோகன் ரெட்டி திரட்டினார். ஸோ அதை ஒட்டி காங்கிரஸ்லேருந்து விலகி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணி அந்த சிம்பத்தி வேவ்ல சிஎம்மாவும் ஆனார். ஆனால் இவர் பக்குவப்பட்ட ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னது ஏன் அப்படின்னா, சிஎம் ஆனதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடுக்கு ஏகப்பட்ட தொல்லைகள். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இவர் ஒரு சர்வாதிகார துணியில் செயல்பட்டார் அப்படிங்கிற பேச்சு இருந்துச்சு. ஸோ சந்திரபாபு நாயுடுக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் கொடுக்கும். சந்திரபாபு நாயுடுலாம் அவர் பொலிட்டிக்கல் கிரிமினலாக, அவரோட சிந்தனைகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். நான் கிரிமினல் அப்படிங்கிறது தப்பான மீனிங்கில் சொல்ல, மூல வலிமை ஜாஸ்தி சந்திரபாபு நாயுடுக்கெலாம். அவரை நம்ம லேசாலாம் எடை போட முடியாது. ஸோ அவர் பார்த்தாரு, நம்ம ஊரில் ஏதாச்சும் ஒரு அரசியல் தலைவரை கைது பண்ணிட்டா உடனே மக்கள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு வித்தியாசமான மண் இந்தியா. ஸோ அப்படி தான் chandrababu naidu அரெஸ்ட் ஆகும்போதே நிறைய பேர் கணிச்சிட்டாங்க நெக்ஸ்ட்டு சிஎம் அவர் தான் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் ஆந்திராவில் 175 சீட்டில் 133 சீட் வின் பண்ணி மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டார். ஃபார்ம் பண்ண உடனேயே சந்திரபாபு நாயுடுக்கு ரிவெஞ்ச் கொடுக்கணும்ல, அதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா 5 இயர்ஸ் எண்டில் வந்து இந்த ரிவெஞ்சை வச்சுக்கிட்டார் அப்படின்னா திரும்ப ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து ஒரு சிம்பத்தி வேவ் ஃபார்ம் ஆகும். அதை அவர் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு 5 வருஷம் ஸ்டார்டிங் ஆனோடனே அவர் அந்த ரிவெஞ்சை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஸோ எப்போ வேணாலும் ஜெகன்மோகன் ரெட்டி அரெஸ்ட் செய்யப்படலாம், கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறது தான் நிலவரம். ஸோ இதை ஜெகன்மோகன் ரெட்டி கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் அவர் காங்கிரஸ் அல்லது பாஜக ரெண்டு பக்கம் ஏதாச்சும் ஒருத்தரோட ஆதரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார்.
ஆனால் பாஜக இப்போ சந்திரபாபு நாயுடுவோட இருக்காங்க. பாஜக அங்கே மெஜாரிட்டி ஆட்சியிலையும் இல்லை. சந்திரபாபு நாயுடுவோட எம்பிஸ் சப்போர்ட்டோட அங்கே பிஜேபி ஆட்சியில் இருக்குது. ஸோ சந்திரபாபு நாயுடுக்கு எதிரான ஸ்டெப்ஸை இப்போ பாஜக எடுக்காது. chandrababu naidu ஏன் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னா, அவருக்கு தேசிய அரசியலை விட மாநில அரசியல் ரொம்ப முக்கியம். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டியை எப்படியாவது தொடை தெரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பிஜேபி ஆதரவோட இங்கே வந்து பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இங்கே அவர் ரூல் பண்ணிட்டு இருக்கார். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக என்ன பண்ணாலும் பிஜேபி மௌனம் தான் காக்குமே தவிர எதையுமே அப்போஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. ஸோ இது சந்திரபாபு நாயுடுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த இடத்துல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் காங்கிரஸ் தான். காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு ஆரம்பித்தது தான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, கட்சியை திரும்ப காங்கிரஸோட இணைச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கிறார்.
இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட 11 எம்எல்ஏ தான் இருக்காங்க. அந்த 11 எம்எல்ஏவும் பாஜக பக்கம் தாவுறதுக்கு தயாராக இருக்கதா உறவல் இருக்குது. பாஜக அதெல்லாம் செய்யாதுன்ட்டு நான் சொன்ன நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா கட்சியோட ஹிஸ்ட்ரியை பாஜக கூட எவ்வளவு ஃபேவராக இருந்தாலும் அந்த கட்சியை அழித்து ஒழிச்சிட்டு தான் தின்னு செமிச்சு அதில் வளர்கிற ஒரு ஜந்து மாதிரி பாஜக. ஓகேங்களா? ஸோ பாஜகவெல்லாம் நம்ப முடியாது. ஸோ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு இருக்க ஒரே சப்போர்ட் இப்போ காங்கிரஸ் பார்ட்டி தான். ஆந்திர காங்கிரஸோட தலைவராக சர்மிளா அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவர் வேறு யாரும் இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டியோட சிஸ்டர், தங்கச்சி. ஸோ இந்த நிலமையில தான் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி பெங்களூரில் ஸ்டே பண்ணியிருக்காரு. அவர் கர்நாடகா காங்கிரஸோட லீடர் அண்ட் கர்நாடகாவோட டெபுட்டி சிஎம் டிகே சிவகுமார்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு தகவல். ஸோ ஆந்திராவில் காங்கிரஸோட ஸ்டேட்டஸ்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. காங்கிரஸ் அங்கே இருக்காதான் தெரியல. ஏன்னா ஒரு எம்எல்ஏ கூட இல்லை காங்கிரஸில். ஸோ அப்படி இருக்கும்போது ஜெகன்மோகன் ரெட்டி என்ன டிமாண்ட் வைக்கிறார் அப்படின்னா, நான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை காங்கிரஸோட மெர்ஜ் பண்ணிடுறேன், ஆனால் ஆந்திரா காங்கிரஸோட தலைவர் அப்படிங்கிற பொறுப்பும் வர எலெக்ஷனில் சிஎம் கேண்டிடேட் நான் தான் அப்படின்னும் காங்கிரஸ் அனௌன்ஸ் பண்ணணும். இது ரெண்டும் பண்ணால் என்னோடய பார்ட்டியை காங்கிரஸோட மெர்ஜ் பண்ணி காங்கிரஸை ஆந்திராவில் டெவலப் பண்ணுவோம், பழைய மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஜெகன்மோகன் ரெட்டி வைக்கிற டிமாண்ட். இந்த கருத்து டிகே சிவகுமார் வந்து சோனியா காந்தி அண்ட் ராகுல் காந்திகிட்ட கொண்டு போகணும். அவங்க இதுக்கு ஓகே அப்படின்னாருன்னா எப்போ வேணாலும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி காங்கிரஸோட மெர்ஜ் ஆகலாம். காங்கிரஸ் ஆந்திராவில் பழைய மாதிரி திரும்ப எழுச்சி பெறலாம். ஸோ இதுதான் இங்கே ஸ்டேட்டஸ். இது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத இன்றைக்கி தேதிக்கு நம்ம சொல்ல முடியாது. சூன் விரைவில் அடுத்தடுத்த அரசியல் நகர்களை வச்சு நம்மளால் கணிக்க முடியும். அடுத்த வீடியோவில் வேறொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.